இரவில் படுத்திருக்கும் பொழுது கையை காலை உதறது யார்? தூக்கத்தில் கை காலை அடிக்கிற உனக்கே புரியலையா? மதுரை சாமி எங்க இருக்காரு? பாண்டிமுனி இருக்காரா? வீட்டில் கும்பிடுறீங்களா? கால் வந்துட்டுவாங்க. செம்புல தண்ணி வைப்பீங்களா? 3 முறை குழந்தைகளுக்கு முயற்சித்து தோல்வி அடைந்தீர்கள். அடுத்து நம்ம கடவுளால் தான் நமக்கு குழந்தை கிடைக்கும், வேற வழி இல்லை என்ற நம்பிக்கையில் வந்தீர்கள். பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறக்கும், பிள்ளைக்கு மீனாட்சின்னு பேர் காலம். அந்த பிள்ளை ஜில்லா கலெக்டராக இருக்கும். இந்தா செல்வ சிறப்போடு இருப்பாய், எல்லா வெற்றியும் அடைவாய், ஆனந்தமும் பெறுவாய், புண்ணியமும் அருள்வாய். சென்று வருகிறார். இன்னும் ஒரு குழந்தை வர இருக்கு. மொத்தம் 3 எண்ணம் குடுறா மதுரைக்குன்னு உத்தரவு. இல்லை இன்னும் ஒரு ஆள் இருக்காங்களா? யார் அது? உனக்கு எந்த ஊர்? மதுரையா? மதுரை எந்த இடம்?
மதுரை வில்லாபுரம்.
வில்லாபுரம். ஓகே, காரணம். பரங்குன்றம் தனில் வாழும் பாங்குடன் தெய்வ யானை. முருகன் கோயிலில் போய் கும்பிட்டீங்களா? முருகப்பெருமான்ட்ட எதுவும் சொன்னீங்களா? நீ சொன்னியா?
ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம்.
ரொம்ப ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான், முருகா அப்படின்னு பேர் வை. கால் வந்து அதையும் சொல்லிடுவோம். வரலாம். வீட்டில் பெருசு எத்தனை இருக்கு?
ஒரு சித்தப்பா ஒருத்தர்.
சித்தப்பா மட்டும் தான் இருக்கார். உனக்கு
எனக்கு பெரியவங்க இல்லை, அக்கா மட்டும்தான் இருக்காங்க. தம்பி
அக்களை பற்றி பேசலை. சரி இந்தா ஆம்பளை பையன் பிறப்பான்டா, சந்தோஷமா இருடா. இந்தா உன் தொழிலை நல்லாக்கி தாரேன், மனநிலைகளை பாதிக்காமல் ரெண்டு பேரையும் ஒன்றா வாழ வைக்கிறேன்.
குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் ஒற்றுமை.
இப்போதைக்கு நடக்காது, அதெல்லாம் தூர விடு. முதல்ல உங்களை வாழ்க்கையை பாருங்க. போயிட்டு வாங்க. தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? மதுரை. என்னடா தொழில் தம்பி? என்ன வியாபாரம்? நிலக்கடலையா? பழக்கடை. எனக்கு எதுவும் பழம் கொண்டு வந்தையா? கால் உண்டு. அலங்கார சின்னம் அலை போல மின்னும் துள்ளி விழும்.
கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் வீட்டில் நின்று பார்த்தா ஒரு சின்ன கோபுரம் தெரியுது. அது என்ன கோபுரம்? அம்பாள் சின்ன கோபுரம் தான், பெரிய கோபுரம் இல்லையே. நீ வச்சிருக்கிற தொழில் ஸ்தாபனத்தால் இதுவரை லாபம் இல்லாமல் இப்போ கடன்பட்டு மன வருத்தம் நடக்கும். போட்டி பொறாமையின் காரணத்தினால் அந்த இடத்தை உங்களை அகற்ற வேண்டும் என்று சொல்லி சில தவறுகள் நடந்திருக்கிறது. அதனால் நீங்கள் பார்க்குற தொழிலை ஏற்றிக்கிட முடியுமா அல்லது நஷ்டப்பட்டுருவோமாங்கிற ஒரு மனக்கலக்கம் உங்கள் வீட்டில் இருக்கு. உண்மையா? ஒருவருடைய உடல்நிலையில் ஆரோக்கிய குறைவும் மனவேதனையும் நடக்கும். இந்த தொழிலை வளமாக்கி ஆரோக்கியத்தையும் தந்து கடன்படாமல் காப்பாற்றினா போதுமா? வேற என்ன வேணும்?
வெளிநாடுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வெற்றி
கருப்பசாமி என்னப்பா செய்கிறது? இறையுமே ஃப்ளைட் 1 2 3 6வது மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் 6வது மாதம் வெளிநாடு சொந்தமான தொழில் நடக்கும். இந்த பழக்கடையும் நடக்கும். சரியா? வெற்றி உண்டு.
குடும்பத்தில் மகன்.
ஒருவருத்தும் பொறுமையாக இருந்து முடியும். வெற்றி, சந்தோஷம். கருப்பசாமி என்ன தொழில்? பொறுமை. பணம் நம்பிக்கை துரோகத்தால் பணத்தை இழந்தேன் என்று வருத்தப்பட்டு வந்திருக்கிறது யார்? பாருங்க. ஏக்கா எவ்வளவு கொடுத்த?
நிறைய லட்சக்கணக்கில்.
1 கோடி ரூபா கொடுக்கலையே.
எனக்கு விவரம் தெரிந்த நாள்ல இருந்து என் மேலே போட்டி பொறாமை எல்லாமே.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு இடத்துல சக்தி வழிபாடும், ஒரு இடத்தில் காளியம்மனுடைய தோற்றமும் இருக்கு. இருக்கா?
ஆ முருகன்.
அதே போல இதுவரை நடத்துகிற தொழிலில் மனவேதனையும் செய்வனை கோளாறுகளால் மனக்குழப்பமும் பண நஷ்டமும் ஆரோக்கிய குறைவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இழந்த பணத்தை வாங்கி தரணும், குடும்ப பிரிவை ஒற்றுமையாக்கி தரணும். காரணம் கல்யாணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யார்? மதுரை.
எனக்கு இடம் நிறைய இருக்கு சாமி. அந்த இடமெல்லாம் விற்று எனக்கு கிடைக்கணும். இவருக்கும் வயசாயிடுச்சு, எனக்கும் வயசாயிடுச்சு. இனிமே
உன் இடத்தெல்லாம் வித்து தாரேன், கடத்தை தீர்த்து தாரேன், உன் பணத்தை வாங்கி தாரேன்,
எங்கள் அப்பா சொத்து எனக்கு கிடைக்கணும். அது பல கோடி ஆகும் அந்த அந்த நிலம். அது
வாங்கி தாரேன்.
சரி. ஆமா,
பாலமுருகன் நம்பர். யாருக்கு திருமணம்? கால் வந்துட்டு வா.
பத்து தேவம், பத்து தேவம்.
பரமக்குடி பாலமுருகன் நம்பர். சிவராமன் சொல்லி கொடுத்துருங்க. இடம் சம்பந்தமாக
எங்கள் தம்பிக்கு கல்யாணம் ஆகணும் சாமி. என் கூட பிறந்த தம்பி.
நடந்துடும். போயிட்டோம். ஏற்கனவே ஒருத்தி கூட இருக்காள்,
சரி.
கழுவை விட்டு போகிற
இல்லையா?
தம்பி வா, நல்லா இருக்கியா? கவர்மெண்ட் வாடை அடிக்கலையே சார். கவர்மெண்ட் வாடகைனா என்னடா? டாஸ்மாக் வாடை அடிக்க. எப்பமாவது சாயங்காலம் மட்டும் 8 மணி வரை வறுத்த கறிதுன்னு விட்டு அடிக்கிறது. காலில் வா, கல்யாணம் முடிச்சு கொடுத்துடலாம். குழந்தை கிடைக்கணும்ல அவனுக்கு, அதில் குழப்பம் இருக்குது. எப்படி முடிச்சு கொடுக்கறது? அவன் ஜாதகத்திலே அப்படிதான் இருக்கு. இந்த பையனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாதுன்னு சாதகக்காரன் சொல்லிடுவான். தெரியுமா உனக்கு?
நான்
என்னது? ஏற்கனவே உன் வீட்டுக்காரனுடைய ஆரோக்கியம் மனநிலைகளும் சரியில்லாமல் இருக்கு. இவனுக்கு வேறு இப்படி கோளாறு இருக்கு. இவன் ஒரு பொறுப்பு இல்லாத எரும மாடா அலையுது.
உங்க பிரிஞ்சிருக்க
கல்யாணம் முடித்தால் குழந்தை வேணும்லடா, குடிக்கிறத நிப்பாட்டுவோம்னு என்கிட்ட உறுதிமொழி சொல்லி உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கேன். என்னடா கல்யாணம் நடக்காது. என்னடா செய்யலாம்? என்னத்தை நிப்பாட்டுற? பாட்டில் வா. எது நிப்பாட்ட போகிற? குடிக்கிறது. பௌர்ணமிக்கு கூட்டு வந்து உத்தரவு வாங்கிட்டு போ. பிரிவில்லாமல் உன்னை வாழ வைக்கிறேன், வெற்றி விட்டு போ. இந்தா நல்லா
முடியாம இருக்கார்ல சாமி, ஒன்றும்
காப்பாய்த்தாரேன், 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 காப்பாய்த்தாரேன். நாகர்கோவில்,
நாகர்கோவில் பக்தரான நாகர்கோவில்.
நாகர்கோவில் வண்டி உருண்டோட கச்சாணி தேவை. தாருல அங்க எந்த ஊருடா? 2 உத்தரவு இருக்கு. என்னப்பா வேணும்?
எல்லா தொழில் தொடங்கினதெல்லாம் லாஸாக தொழில் தொடங்குறது ஸ்டீல் வேலை, இரும்பு சம்மந்தமான வேலை.
என்ன தொழில்?
அப்புறம் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணேன்
மாரியம்மன் கோயில் எங்கப்பா இருக்கு?
பக்கத்தில் இருக்கு.
பக்கத்துல இருக்கு. அதுக்கு தெக்க தள்ளி போனால் ஒரு சுடலமான சாமி இருப்பார். இருக்காரா? அதெல்லாம் தாண்டி போனால் ஒரு சர்ச் இருக்கும்.
ஆமாம்,
கால் ஒன்று.
அதெல்லாம் நொய் நொடி கைவிட்டு
இப்போ 3 வருஷ காலத்தில் கோடிகளை ஒட்டிய நஷ்டங்களையும் வேதனையும் அடைந்தாய். போட்டி பொறாமைகளால் தொழில் நஷ்டப்பட்டது. அடுத்து புதுமையாக ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணம். அதாவது நல்லா ஓடுமா ஓடாதா, இப்படி தான் வண்டி ஓடுமான்னு ஒரு சின்ன சந்தேகம். உண்மையா இல்லையா? கால் ஒன்று. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார். புதிய தொழிலுக்கு துணை கொடுப்பேன், அதுக்கு பணமும் கொடுப்பேன், அரசாங்க லைசன்ஸும் வாங்கித்தார். அடி சும்மா ஜம்முன்னு போ. கருப்பசாமி மகனை பற்றி கேட்டு வந்தது யாரு? அண்ணா வா. வில்லுப்பாட்டு சத்தம் கேக்கு. இவர் வீட்டு பக்கம் என்ன கோயில் இருக்கு? கோயில் இருக்கா வீட்டு பக்கம்? வில்லிசை பாடுவாங்களா அங்க?
ஆமாம்,
என்ன வில்லு? மாடசாமி சுலமான வில்லா?
மகனுக்கு திருமணம் வேணும்.
மாயாண்டி மகோட அதானே கால் விட்டுவாங்க. ஆச்சாரி விசாரிக்கமா கப்ப. உன் வீட்டுக்குள்ள ஒரு சாமி அருள் எடுத்து ஆடுதுப்பா. உதரம் குடிக்கக்கூடிய சாமிடா. வருதா? கால். என்னப்பா வேணும் உன் பிள்ளைக்கு?
போதையால வாழ்க்கையை தொலைச்சு
அந்த சாமி ஆடுறவங்க போதை அடிக்கிறாங்க, என்ன பண்ண முடியும்?
எக்ஸாம் எழுதியிருக்கான்.
கண்ண மூடு.
இந்தா அவருடைய போதையை நிறுத்தி தாரேன், பாதையை மாற்றி தாரேன்.
தொழில்
இந்த ட்ரிப்பு வேலை கிடைக்கும், வாழ்க்கையை பூட்டித்தாரேன்.
மகளுக்கு
அடுத்து பேசுவாங்க. பல பணங்களை இழந்து வேதனை அடைகிறேன் என்று கேட்டு வந்தது யார்? வா. தென்னை மரச்சோலையிலே சீட்டு போல போற பெண்ணே, நின்னு கொஞ்சம் நானும் வாரேன், சேர்த்து பேசி போவோம் கண்ணே. அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே. தென்னை மரங்களா தெரியுதா? எங்க இருக்கு? பக்கத்தில் இருக்கு. சோலையா இருக்கு. எத்தனை மரம் இருக்கும்?
5 மரம்.
கால் வைப்பாங்க. அதான் சொல்றேன். மனிதனை நம்பியும் தொழிலை நம்பியும் இழந்த பணங்கள் பல. கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை. இப்ப அந்த பகையால இழப்பும் நஷ்டமும் உனக்கு. ஒரு பிள்ளையினுடைய லைஃபும் கேள்விக்குறி. இந்த குழப்பங்களை தாங்க முடியாமல் என்னை பார்க்க வந்தாய். இன்னொரு தடவை அன்பே உனக்கு என்ன உண்டு? அக்காவா? நீ அக்காவா? வேற என்னப்பா வேணும்?
போன பணம் எல்லாம் திருப்பி வரும்.
எல்லா பணத்தையும் வாங்கித்தாரேன், தொழிலும் உருவாக்கித்தாரேன், வெற்றி உண்டு.
உடம்பும் சரி.
மனநிலைகளை மாற்றி தெளிவாக்கி ஆழ் மனதில் ஆரோக்கியத்தை தந்து உன்னை வாழ வைக்கிறேன். பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பார், வெற்றி அடைவாய். அதெல்லாம் சரிதான். உங்கள் பக்கத்தில் எங்கேயும் சொல்லமாட்ட சாமி இருக்காரே, அதுக்கு எதுவும் பலி கொடுப்பாங்களா?
வெளியில் படைப்பு
படப்பு படப்பு நீ கொடுத்துருக்கிய?
காசு கொடுக்குறேன்.
படப்புக்கு காசு கொடுத்து நீ ஆளோட போய் நிற்கிறியே, ஏன் நிற்கல?
என்ன?
சாப்பிட்டியே?
ஆமாம் சார்.
அடுத்து மாமிச படப்பு உண்டுமா? கிடையாது. மாமிச படப்பு உள்ள சாமி எங்கே இருக்கு? சுடுகாடை ஒட்டினா இருக்கு.
தெரியாது.
சொல்லுவேன் அடுத்து போயிட்டான். கருப்பசாமிக்கு கரூர்,
கரூர் கரூர் பக்தர்.
கருப்பசாமிக்கு கரூர், கரூர் வாமா, கரூர் வாமா, நல்ல பிள்ளை. அடுத்து கருப்பசாமிக்கு திருவண்ணாமலை.
என்ன வேண்டும் தாய் பராசக்தி?
இல்லை சாமி, ரொம்ப கஷ்டம், கஷ்டம், ரொம்ப கஷ்டம். பிள்ளை கல்யாணம் ஆச்சு.
பக்கத்தில் வா, கண்ணை மூடி என்னைய மட்டும் பிரார்த்தனை செய். மாகாளீஸ்வரி மாதவி சாமுண்டி சாம்பவி சங்கரி. மகாளியம்மன் எங்க இருக்கா? பக்கத்தில் இருக்காள. கல்யாணத்துக்கு காசு இல்லாமல் கண் கலங்குதியே, பணம் தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா, எந்த வழியிலையோ கல்யாணத்துக்கு பணம் வந்து சேரும். கல்யாணம் ஜம் ஜம்னு நடக்கும், வெற்றி அடைவார். கரூர் வாழ்வுக்கு துணை இருக்கும், வடிவேலுக்கு மனம் இருக்கும், அவன் காலுக்கும் விழி இருக்கும், அது கருணையின் வழி நடக்கும். இருப்பதையெல்லாம் இழந்து மனவேதனை அடைந்து சொல் கேட்காத கணவனால் கண்கலங்கி மனவேதனை அடைந்து வந்த மகிழ்ச்சி கால் விட்டுவா. மனமென்னும் கோவிலிலே நினைவுகள் ஆடி வரும். என்னப்பா வேணும்?
எனக்கு கடன் பிரச்சனை இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்குது சாமி. கடன் பிரச்சனை.
எல்லாருக்கும் பணம் தான் வேணும். இந்தா உன் கடனை தீர்க்கிறேன், கண்கலங்காம உன்னைய வாழ வைக்கிறேன். திருவண்ணாமலை வாடா மகனே. உன் கட்டுமனைக்கு போனேன், உன்னை ஏமாத்தினவனுக்கு தண்டனை அடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. ஆனாலும் அவன் உன் பக்கத்தில் திரும்பி பேச வரக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்கு. அவனுக்கு ஒரே ஒரு எண்ணம், போலீஸுக்கு போனான் அப்படியே நடக்கட்டும், நானும் அவனான்னு பார்த்துருந்தேன். ஆனால் இப்போ அவன் மனசாட்சிக்குள்ளே இறங்கி ஒருவர் மூலம் உன்கிட்ட பேச வரப்போகிறான். அதை பாவம்னு உணர வச்சாச்சு. முதல்ல பாதி அமௌண்ட் நான் தர வைக்கிறேன். இப்போ நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் உனக்கு கண்கலங்காமல் வருமானத்தை வாழ வச்சு தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்? இந்தாடா பணத்தை அள்ளி தந்திருக்க, பல லட்சத்தை அடைவாய். இந்தா இந்த கனி உன் வாழ்வை இனிமையாக்கும் மகனே, வெற்றி அடைவாய். கருப்பசாமிக்கு திருச்சி
திருச்சி பக்கம் திருச்சி.
வாடா, கால் வாடா. என்னடா வேணும் உனக்கு?
கல்யாணம் ஆகணும் சுவாமி.
வந்த புணலாம் கழிச்சு விட்டியா?
நமஸ்காரம்.
கால் ஒன்று வாப்பா. 2026 முடியும் முன்னே உனக்கு திருமணத்தை நடத்தி வைக்கிறேன். ரங்கநாதனை ஒரு முறை பார்த்து தரிசனம் செய்துட்டு அங்கே பாரிஜாத மலர் வாங்கி கொடு. வரும்பொழுது எனக்கும் பாரிஜாத மலரை கொண்டு வா. வெற்றியை தருவேன்.
சுவாமியோட ஆசி அனுகிரகம் எப்போதும்
எல்லாரும் உண்டு மகனே, வெற்றி அடைவாய்.
என்னை ஆட்கொண்ட காட்சி கொடுக்கணும் சாமி.
இந்தாப்பா, நினைக்கு நேரம் காட்சி தருவேன்.
பணம் வர வேணும் சாமி. கடன் நன்றி சார்.
கொடுத்துருக்கனடா. வாழ். கருப்பசாமிக்கு திருச்சி மாநகர் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது. வாப்பா, என்னடா வாழ்க்கை? வேலையா? கல்யாணம் முடித்து மனவேதனை அடைகிறேன் என்று கேட்டு வந்தது யார்? கால் ஒன்று. பக்கத்தில் வாங்க. உருட்டு புரட்டு நிறைய பேசியிருக்க வீட்டில். இப்போ தான் ஒரு உண்மையான நிலைக்கு வந்திருக்க. என்ன வேற என்ன வேணும் உனக்கு? வேற இந்தா, இந்த வருத்தம் அதில் எனக்கு வெற்றி கிடைக்கும். அரசு உன்னை அங்கீகரிக்கிறது. சென்று வா, வென்று வா, ஆனந்தத்துடன் வா. மொத மாத சம்பளத்தை தர்மத்துக்கு கொண்டு வந்து கொடு. போயிட்டு வா.
தப்பே பண்ணாமல் என் பேர் கெட்டு போயிடுது. தப்பே பண்ணாமல் என் பேர் கெட்டு போயிடுது.
நான் தான் சொன்ன உருட்டு புரட்டு இருக்குன்னு மாற்றிடுவோம் போ. கருப்பசாமிக்கு கடன்பட்டு வாழுகிற கருப்பசாமி, அதில் எங்களுக்கு வெற்றியை கொடு. ஒரு பெண்ணடியால் தன் குடும்பத்தோடு கேட்க வந்திருக்கிறார். என்னப்பா வேணும்? எந்த ஊர் அந்த பொம்பளைக்கு? நில்லுங்க நில்லுங்க. மனவேதனையும் வயிறு சம்பந்தமான வலி வேதனையும் வீட்டுக்குள்ள இருக்கும். இருக்கா? அதுக்கு எதுவும் மருந்து கிடக்குமோன்னு நினைச்சா அதெல்லாம் தப்பு. அதனால் உங்கள் கடனை தீர்த்து லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கி தரேன். வேற என்னடா வேணும்?
சாமி வருது, பொருள் ஒன்று காணா சாமி வருது.
அந்த சாமியை வச்சு அந்த பொருளை எடுத்துருக்க வேண்டியதானப்பா.
என்ன சாமி என்ன ஒன்று
அந்த பொருள் உன் வீடு வந்து சேரும். சொந்தத்திலே போயிடுதுடா, சொந்தத்திலே போயிடுது.
என்ன சாமி சாமியை கட்டிட்டேன்னு சொல்கிறாங்க.
சாமியை கட்டினது உண்மை, அவுத்து தாரேன். நல்லா இருக்கும். வாங்க வாப்பா. பச்சை கருப்பசாமிக்கு என்னடா வேணும் உனக்கு?
சொத்து விற்கணும், சொத்தை விற்கணும்.
கண்ணை மூடு பார்ப்போம். தைப்பூசத்துக்கு பிறகு ஒரு சொத்து விலையாகும். அதில் இந்த கனியை கொண்டு போடு, நீ நினைக்கிற விலை கிடைக்கும், வெற்றியும் நடக்கும். சென்று வா. இந்தா. அடுத்த உத்தரவு திருப்பூர். அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவில் போய் வெள்ளி தொழில் பார்ப்பவன் யாரடா நீ தார? உட்கார், உன்னை அழைக்கிறேன். தூங்காத கண்ணென்று ஒன்று, துடிக்கின்ற மனமென்று ஒன்று.
3 வருஷம் வருது.
நீ அழுதனா நம்மளால ஒன்றும் சொல்ல முடியாது. வாயை மூடு. ஆடி அமாவாசைக்குள் இந்த கண்ணில் இருக்கக்கூடிய நரம்பு வலிமையாகி மெல்ல பார்வை நிழல் போல் தோன்றும். பார்வையை கொடுப்போம், வெற்றி உண்டு. இன்னையிலிருந்தே ஒளி தொடங்க ஆரம்பிச்சிடும். இந்த வெற்றி உண்டு. கரூர் சாமி, ஒரு தொழிலை ஆரம்பித்தேன். அந்த தொழிலில் நான் நிம்மதி அடைய முடியலை, மன கஷ்டம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கோம்னு திருப்பூர்ல இருந்து ஒருத்தன் கேட்டு வந்திருக்கான். வாங்க, என்ன தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன்? யாரெல்லாம் வந்திருக்கிறேன்? கால் விழுத்து வாங்கோ. கம்பெனி சம்பந்தமாக தொழிலில் தடையும் பணம் சட்டம் சம்பந்தமாக குழப்பம் அடைந்து வந்தது யார்? கம்பெனி வச்சு பணம் தடைகளும் சட்டம் சம்பந்தமான குறைகளும் உள்ளது யார்? கம்பெனி வச்சிருக்கீங்களா? என்ன கம்பெனி வச்சிருக்கிறேன்? வாங்கோ அப்படி நின்றுருக்காங்கோ. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கற்பராயம்னு ஒரு சாமி வாராரு, எங்க இருக்கிறார்? குப்பண்ணம்னு ஒரு சாமி கோப்பட்டுக்குள்ள இருக்காரு, அவர் எங்க இருக்கிறார்? குலதுலை இவன் குப்பண்ணன். இவன் குடும்பத்தில் என்ன இவனுக்கு தெய்வ மகனாக பிறந்திருக்கிறார். இவன் மூலமாக உனக்கு பல்லாயிரம் கோடிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. கால் உழுத்துவான்.
இப்ப நடத்துகிற தொழிலில் கடன்களும் மனவேதனையும் இருக்கு. வண்டிகள் நம்மகிட்ட இருக்குமா இழந்துருவோமாங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்தில் ஓடுகிறது. அந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன் வண்டியை ஓங்காரமாக ஓட வைக்கிற, எந்த தடையும் இல்லாமல் வருமானத்தை தாரேன். வெற்றி உண்டு.
சாமி, அம்மா படுத்து நான் கொஞ்சம் கை கால் வராமல் இருக்காங்க சாமி.
அடுத்த உத்தரவில் உங்கள் அம்மாவை சரி பண்ணி தாரேன். இப்போ உனக்கு அலுவலகம் தர வேண்டும். இந்தா வெற்றி உண்டு. நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா. கம்பெனி குப்பண்ணா ஓ என்னன்னா குப்பண்ணா. அண்ணாச்சி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? என்ன வேணும் உங்களுக்கு?
பஸ் கம்பெனி சாமி, ஒன்றும் வருமானம் இல்லை, ரொம்ப சிரமப்படுறோம்.
ஆமாம், அதான் சொன்னேன், கம்பெனி வச்சு சட்டப்படி இடைஞ்சல் இருக்குன்னு சொன்னேனே.
இடம்
பேருந்துகள் ஓடுவதற்கு லைசன்ஸ் எல்லாம் சரியா இருக்கிறதா?
அதெல்லாம் இருக்குங்க சாமி, இடத்துல தான் பிரச்சனை.
உங்கள் இடத்துல என்ன ப்ராப்ளம்?
கேஸு கோர்ட்டுன்னு போயிடுதுங்க.
சட்டப்படி பிரச்சனை இருக்கு, சரிதானா?
நம்ம இடம்தான்.
காலில் விழுந்துட்டாங்க, ஆட்சி ஓகே. ஓ, இந்த பேருந்துக்கள் மீண்டும் உன்னை நாடும் ஓடும். இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து பல கோடிகள் சம்பாத்தியம் பண்ண வச்சு தாரேன். வெற்றி உண்டு. பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பார்க்க ஆனந்தம் அடைக. இந்தா செல்வாக்கார மகனை. மகன் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? மகன் இன்னு ஆம்பளப்பே சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வரலாம். என்ன வேணும் பையனுக்கு? அப்படியா? பையன் என்ன செய்தான்? பையன் என்ன பண்றான்?
ஐடியில் வேலை.
பக்கத்தில் வாங்கோ, கண்ணை மூடி உட்காருங்கோ. கும்பகம், மாசி, பங்குனி, சித்திரை. சித்திரை 20ஆம் தேதிக்கு மேல் அற்புதமான திருமண உரையை எழுதலாம். அந்த பாக்கியத்தை தருகிறேன். அவனை போல் ஈக்குவலா படித்த ஒரு பெண்மணியே கிடைப்பாள். செல்வ சிறப்பும் நடக்கும், வெற்றியும் கிடைக்கும்.
வியாபாரம் சட்டங்களுக்கு வாங்கி வச்சுருந்தேன், இன்னும் விற்க முடியல. அது
இதோ வித்தாச்சு, வரலாம், சென்று வருவேன். கர்மசாமிக்கு அப்படியா? பொம்பளை பிள்ளை கல்யாணம் சம்பந்தமா கேட்டு வந்தது யார்? வருகே வருகே, வாங்க. யாருமா நீ? ஏன் யாரெல்லாம் வந்திருக்கிறேன்? முன்னால நீ இயலாத பெண்மணியா? வாங்க. என்ன பொம்பளை பிள்ளைக்கு என்ன விஷயம்?
30 வருஷம் ஆச்சுங்க. அது 30 வருஷம் ஆகும். எது சொன்னாலும் தட்டி விட்டுட்டே இருக்கிறாங்க.
காலம் இப்போ பிள்ளைக்கு என்னப்பா செய்யணும்?
திருமண வாழ்க்கை
கண்ணை மூடு. அவன் மனத்தில் இருக்கக்கூடிய அறியாமையை விலக்கியாச்சு. இந்த தை மாதத்துலேருந்து கல்யாணத்தை பேசி எல்லாம் வெற்றியாக நடக்கும். சந்தோஷமா இருக்கும். போ வாமாங்க.
பையனை.
ரொம்ப சிரமம்.
உன் பேர் என்ன?
பிரியதர்ஷினி, நந்தகோபால், கிருஷ்ணவேணி,
உங்கள் அப்பன் பேர் என்ன? உங்கள் அம்மா பேர் என்ன? என்ன படிச்சிருக்கிற?
12th.
கண்ணமுடு. பச்சவாதம் என்னும் நோயால் நரம்பியல் பிடி வந்து இயலாத நிலை ஏற்பட்டது. இதை நடக்க வச்சு செம்மையாக்கிறலாம். அறுவை சிகிச்சை வேண்டாம், தூய மருத்துவத்தால் குணமாக்குவோம். ஓகே, இந்தா வெற்றி அடைவாய். தம்பி வா,
கொஞ்சம் கடன் பிரச்சனையும் கொஞ்சம்
கடத்தை தீர்த்து தாரேன், தொழில நல்லா நடத்தி தாரேன். இந்தா புண்ணியமாயிடா வாங்க. பிள்ளைக்கு வயசு எத்தனை?
2 வயசு ஆகுது.
3.25 வயசுல நல்லா நடந்துருவாங்க. படிப்படியாக நடை தோன்றியும் வெற்றி அடையும்.